கோவையில் பனை ஓலையில் திருக்குறள் எழுதி பள்ளி மாணவர்கள் உலக சாதனை. கோவையில் 38 மாணவர்கள் இணைந்து ஒரு மணி நேரத்தில் திருக்குறள் முழுவதையும் பனை ஓலையில் எழுதி சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். உலக பொதுமறையான திருக்குறளின் சிறப்புகளை எடுத்து கூறும் விதமாக கோவையில் பள்ளி மாணவர்கள் இணைந்து திருக்குறளை பனை ஓலையில் எழுதி உலக சாதனை செய்துள்ளனர். அதன்படி கீர்த்தி ஃபைன் ஆர்ட்ஸ் அகாடமியில் பயிலும் பள்ளி மாணவ மாணவிகள் 38 பேர் இணைந்து ஒரு மணி நேரத்தில் 1530 குறட்பாக்களை அதிக எண்ணிக்கையில் பனை ஓலையில் எழுதி சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர்.
வணக்கம், எனது பெயர் திலகவதி. சோழன் உலக சாதனை நிறுவனம் கோவை மாவட்ட பொதுச் செயலாளர். இன்றைய நாளில் ரூபி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் அதிக 38 மாணவர்கள் ஒன்றிணைந்து ஒரு மணி நேரத்தில் அதிகமாக திருக்குறளை எழுதி சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளனர். இதற்காக பயிற்சி கொடுத்தவர்கள் திருமதி தீபா அவர்கள், கீர்த்தி ஃபைனான்ஸ் அகாடமி. அவர்கள் ஒரு மாத காலமாக பனையோலையில் திருக்குறளை எழுதி இந்த சாதனையை படைத்துள்ளனர். இதனை சோழன் உலக சாதனை நிறுவனம் அங்கீகரிப்பதில் மிகவும் பெருமைப்பட்டுள்ளது.
வணக்கம், என் பெயர் தீபா. கீர்த்தி ஃபைன் ஆர்ட்ஸ் அகாடமியில் நிறுவனர். 38 குழந்தைகள் இணைந்து பனை ஓலையில் அதிகபட்ச திருக்குறள்களை எழுதி.